ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த வேலையில் சேரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்குறேன். ஆனால் நீங்கள் தான் வந்து எதுக்கும் வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் நீ சொல்லாத, நான் ஒன்றும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உனக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியலை பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து இந்த விஷயத்தில் வேலை விஷயத்துலையா இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயத்துலையா இருந்தாலும் நம்ம ஒரு ஆறுதலாக வந்து இது பண்ணுறதுல தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து இப்பப்போ வந்து ஒரு சில விஷயத்தில் நீ வந்து கொஞ்சம் மனசில் வந்து எதையுமே வந்து ஒரு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டோன்னா நம்மளுக்கு பரவாயில்ல. அதை தாண்டி நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம சொல்கிறப்ப தான் அதில் நம்மளுக்கு நிறைய வந்து கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒரு விஷயமா எடுத்துக்காதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு பார்ப்போம் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானுமே நினைக்கிறது. ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து எதையும் வந்து செய்ய முடியலை பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்க்குறதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து நம்மளால் வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு அவங்கக்கிட்ட எதுவும் வந்து பேசுகிறதுக்கான இது வந்து இல்லை அப்படின்னோடனே, அதையெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்காதீங்க, ஒன்றும் இது பண்ணாதீங்க. ஒரு சில நாட்களில் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து பார்க்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக அந்த விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு வந்து இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் என்னவும் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது பண்ண முடியாது. எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட பேசவுமே கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து ஈஸியாக அவங்கக்கிட்ட பேசிடுறோம் பண்ணிடுறோம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கா என்னென்னு கேட்டால் இல்லை. அதனால் அவங்களே வந்து எல்லாரையும் வந்து அனுசரித்து தான் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், நீ ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. போக போக உங்களுக்கு அவங்களுக்கு எதனால் வந்து நம்ம வந்து சரியாக நடந்துக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து இந்த வேலையை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்க என்னன்ட்டு எல்லாமே வந்து எனக்கு புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து வாங்கியிருக்கேன் பண்ணியிருக்கேங்கிறதெல்லாம் எங்களுக்கு புரியாமல் இல்லை, உங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கானதுங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படிங்கிறது புரியும் அப்படின்னோடனே, ஆமாம், அதையெல்லாம் நான் வந்து ஒரு விஷயமா நினைக்கல. ஒரு சில விதத்தில் வந்து நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசுகிறதுங்கிறதோ நடக்காத விஷயம். ஏன்னா இந்த விதத்துக்கு இது அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து இதால் சரியாக வரல அப்படிங்கிறப்போ நம்ம அதுக்கான முடிவை வந்து நம்ம தான் எடுக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் எதனால வந்து வேண்டாம் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன்.